Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So எங்கள் ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு. வேறு எதுக்குங்க, நம்ம இந்தியா trip க்கு எல்லாம் ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லா பொட்டியும் வந்து பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. நேத்திக்கே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வீட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம், விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, வாட்டர் எல்லாமே ஷட் டவுன் பண்ணியாச்சு, சென்சார்ஸ் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்த்தாச்சு. வாட்டர் சென்சார், ஃபயர் அலாம் எல்லாமே, ஸோ செக்யூரிட்டி எல்லாமே வந்து பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக என்னென்னா, இது வந்து நம்மளோட செக்லிஸ்ட். இது எப்போ எங்கே ஊருக்கு போனாலும் இதை நாங்கள் செக் பண்ணுவோம். ஏன்னா வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி லைக் எல்லாமே எடுத்தோமா, நம்ம கேஜெட்ஸு, சார்ஜர், அது வேறு நம்ம யூடியூப் பண்ணுறனால எக்கச்சக்க கேஜெட்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இன்னும் பத்து நிமிஷத்தில் கேப் டிரைவர் வந்துருவாங்க. நம்ம சொன்ன டயத்துக்கு கரெக்டாக கேப் டிரைவரும் வந்துட்டாரு. ஸோ எல்லா பொட்டியும் எடுத்து உள்ளே அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். எப்படின்னா வந்து ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு பெரிய baggage வந்து அலோவன்ஸ் இருக்குது. அதனால வந்து எங்கள் மூணு பேத்துக்கு வந்து சிக்ஸ் பேக்கேஜஸ் வந்து எடுக்கணும். அதனாலே வந்து கொஞ்சம் கேபே வந்து பார்த்தோன்னா பெரிய வண்டியாக வந்து புக் பண்ணியிருக்கோம், எல்லா லக்கேஜும் வந்து அகாமடேட் பண்ணுற மாதிரி. அவ்வளோதாங்க, luggage எல்லாமே வண்டியில் ஏற்றியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஷூவை மாட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக நம்ம travel போக போகுது. அதனாலே வந்து பார்த்தோன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங்லேருந்து ப்ளஸ் நம்ம யூஸ் பண்ணுற ஃபுட் வியர், அதாவது ஷூஸ் எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக வந்து வியர் பண்ணிக்கிட்டா நல்லது. இங்கே சியாட்டலில் இருக்க இன்டர்நேஷ்னல் airport டை நோக்கி தாங்க இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் இருந்து airport க்கு வந்து பார்த்தோன்னா நாற்பது மைல் டிஸ்டன்ஸு, அதாவது ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் டிராஃபிக்கை பொறுத்து. இன்னைக்கு லக்கிலி பெரிய டிராஃபிக் இல்லை, அதனால சியாட்டில் டக்கோமா இன்டர்நேஷ்னல் airport க்கு நம்ம ஒன் ஹவர்லேயே வந்து ரீச் ஆயாச்சு. U S A to இந்தியா கம்ப்ளீட்டாகவே நம்ம travel வந்து Qatar airways இல் தாங்க இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட check in packages எல்லாமே வெயிட் பார்த்துட்டு உள்ளே தள்ளிட்டோனாலே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. நம்ம முன்னாடியே வந்து வெப் check in பண்ணிட்டனால ஸோ அதுக்கான கவுண்டரில் தாங்க இப்போ நின்றுட்டு இருக்கோம். baggage அலவன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பர் பர்சனுக்கு வந்து செக்இன்ல வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் கேஜிஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கேரி ஆன் baggage வந்து பார்த்தோன்னா பர் பர்சனுக்கு வந்து நம்ம செவன் கேஜிஸ் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதையும் தாண்டி ஒரு பர்சனல் ஐட்டம் லைக் ஹேண்ட் பேக்கோ இல்லை ஒரு மினி பேக் பேக் அதையும் வந்து கேரி பண்ணலாம். பர்சனல் ஐட்டம்க்கு பெருசாக வெயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. நம்மளோட check in process எல்லாமே ஸ்மூத்தாகவே முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நம்ம பேக்கேஜஸை தான் இப்போ வந்து உள்ளே அமுச்சிட்டே இருக்காங்க. இங்கே அனுப்புகிற எல்லா பேக்கேஜஸுமே நமக்கு இனிமேல் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனில் தான் திருப்பி கிடைக்கும். நம்மளோட போர்டிங் பாசஸையுமே கலெக்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இப்போவே எனக்கு ஏதோ இந்தியா போய் சேர்ந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு குஷியாக இருக்குது.
அடுத்ததாக நம்ம செக்யூரிட்டி செக்கை நோக்கி தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ ஜென்ரலாகவே இப்போ வெக்கேஷன் டைம் அப்படிங்கிறனால எங்கே பார்த்தாலுமே எக்கச்சக்க கூட்டம் தான். இந்த மாதிரி டைமில் வந்து இந்த ஸ்பாட் சேவர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா செக்யூரிட்டி செக்கு போகிறதுக்கே வந்து ஒரு டைம் ஸ்லாட் வந்து நம்ம இந்த ஸ்பாட் சேவரில் வந்து ஆல்ரெடி ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு டோரில் கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. ஸோ that இந்த செக்யூரிட்டி செக் பாயிண்ட்ல ஒரு பெரிய வெயிட் டைமை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். என் பின்னாடியே பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு பெரிய லைன் இருக்கு. அது எல்லாமே இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம டைரக்டாவே இப்போ செக்யூரிட்டி செக் வந்தாச்சு. செக்யூரிட்டி செக்ல எல்லா விதமான எலக்ட்ரானிக்ஸுமே நம்ம வெளியில எடுத்து வச்சாகணும். அதே மாதிரி தண்ணியோ லிக்விட்ஸோ எதுவுமே அலௌட் கிடையாது. அதை தாண்டி நம்ம பியூட்டி ப்ராடக்ட்ஸோ இல்லை வேற ஏதாவது லோஷன்ஸ் மாதிரி கேரி பண்றோம் அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் நம்ம கேரி பண்ணலாம்.
Without shouting and screaming, something new to me.
அவ்வளோதாங்க, நம்மளோட மேஜர் ஒர்க் எல்லாமே இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஃப்ளைட்டை போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான கேட்டை நோக்கி போக வேண்டியதுதான்.
Feel free. I thought this was so.
எப்பயுமே இங்கே இருக்க சியாட்டில் இன்டர்நேஷ்னல் airport இல் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்தியாவுக்கு எஸ்பெஷலி போர்ட் பண்ணுற எல்லா விதமான ஃப்ளைட்ஸுமே வந்து எஸ் கேட்டில் தாங்க போட்டிருப்பாங்க. எஸ் கேட் வந்து ரொம்ப ரொம்ப தூரம், நடந்துலாம் போகவே முடியாது. ஸோ அதுக்காகவே வந்து இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் கனெக்டிவிட்டியும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதில் தான் ஏறி போயிட்டுருக்கோம். எப்பயுமே இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் போகிறது ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வருவான். அதுக்காகவே வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி வந்துருவோம். அப்போ தான் வந்து நமக்கு அந்த டனலில் போகிற வியூ வந்து நல்லா கிடைக்கும்.
Give it time, things will settle. Just a face till it's better, yeah.
இந்தியா போகிறோன்ட்டு நான் மட்டும் இல்லைங்க, என்னோட ஜாஸ்தியாக வந்து ஆத்விக் தான் செம்ம குஷியாக வந்துட்டு இருக்கான்.
And though we were toxic, feels the most when you've lost it. That's just how it goes. I'm
நம்ம கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இங்கேயே வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாமே கூட இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே வந்து சியாட்டலோட ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து பார்க்கலாம். இங்கன்னு மட்டும் இல்லைங்க, லைக் எல்லா விதமான இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸ்லையும் இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்தந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டியான விஷயங்கள் லைக் குக்கீஸ், பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
I was feeling sober until you came up now. I don't know what to do. I ain't over you. I ain't over.
வெளியிலேருந்து எந்த விதமான லிக்விட்ஸ் வந்து நம்ம உள்ளே கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வர முடியாது. செக்யூரிட்டி செக்லேயே வந்து தூக்கி போட்டுருவாங்க. பட் இங்கே இந்த மாதிரி இருக்க டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸில் இந்த மாதிரி லிக்கர்ஸ் அந்த மாதிரி வேணும்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து அலௌடு தான். பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே கூட வித்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ ஏதாவது லாஸ்ட் மினிட்ல நமக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம் இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸில். அதுவும் இந்த பர்டிகுலர் பர்ஃப்யூம் வந்து பார்த்தோம்னா அப்படியே பார்க்கறதுக்கு ஏதோ தங்க பிஸ்கெட் மாதிரியே இருக்கு.
இங்கே சியாட்டிலேருந்து நம்ம இந்தியா போய் ரீச் ஆகிறதுக்கு ரெண்டு flight எடுக்கணும். நம்மளோட ஃபர்ஸ்ட் flight தான் இப்போ பிரம்மாண்டமாக கெத்தாக வெளியில் நின்றுட்டு இருக்கு பாருங்க. ஸோ இதில் தான் வந்து நெக்ஸ்ட் ஃபோர்டீன் ஹவர்ஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக ஃப்ளை பண்ண போகிறோம். சொன்ன டயத்துக்கு கரெக்டாக போர்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பக்கத்துலேயே எவ்வளோ வீல் சேர்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாமே பெரியவங்க எல்டர்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீல் சேர் ஆக்சஸ் எடுக்கிறதுக்காக நம்ம எந்த விதமான எக்ஸ்ட்ரா பேமெண்ட் அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
I feel you're some kind of wonderful, some kind of magical woman. My love's for real. I need to show you right now. Take a look at me now. I can't explain for the life of me what you did to me when I met you last summer. You said,
ஃபைனலாக நம்ம சீட்டில் வந்து செட்டில் ஆயாச்சுங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவலான சீட்லேயுமே இந்த மாதிரி பில்லோஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம தூங்கிட்டு போகிறதுக்கோ இல்லை பேக் சப்போர்ட் மாதிரி வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கவரில் வந்து ஒரு பெரிய பிளாங்கெட்டும் இருக்குது. ஸோ குளிர்ற மாதிரி இருந்தால் இது போத்திக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் இந்த பேக்கெட்டில் ஒரு இயர்ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு மினி travel கிட் மாதிரி. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு ஐ மாஸ்க், அதுக்கப்புறம் ஒரு பேர் ஆஃப் சாக்ஸ், அப்புறம் முக்கியமாக வந்து tooth brush and tooth paste எல்லாமே கொடுத்துருக்காங்க.
yeah, we're walking on cloud nine.
சீட்லேயே இந்த மாதிரி ஹெட் ரெஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நம்மளோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து டிஸ்இன்ஃபெக்டன்ட் வைப்ஸ் தாங்க. ஸோ இது நம்மளே பர்சனலாக கேரி பண்ணி கொண்டு வந்தது தான். பேண்டமிக் டைம்லலாம் நம்ம travel பண்ணும்போது இது யூஸ் பண்ணது. ஸோ அந்த ஹேபிட் வந்து அதுக்கப்புறம் அப்படியே வந்து பழக்கமாகவே மாறிடுச்சு. ஸோ முக்கியமாக ஃப்ளைட்ஸில் நம்ம travel பண்ணும்போது நம்ம எங்கெல்லாம் கை தொடுற இடங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மளே வந்து க்ளீன் பண்ணிக்கிறது. எல்லாருமே நல்லா செட்டிலும் ஆயிட்டோங்க. ஸோ கீழே வந்து பார்த்தோன்னா நமக்கு லெக் ஸ்பேஸும் நல்லாவே இருக்குது.
Wonderful, some kind of magical woman. My love's for real. I need to show you right now. Take a look at me now. I can't explain for the life of me.
Kids எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு travel பவுச் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதுவே குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு போர்ட் கேம் மாதிரி அழகாக வந்து மடித்து வச்சுருக்காங்க. ஸோ அது விளையாடுறதுக்கான தேவையான காயின்ஸ், அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஸ்டிக்கர்ஸ், க்ரையான்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து கொடுக்குற ரீசனே வந்து மெயினாக இது வந்து ஒரு லாங்கான flight ஜேர்னி. ஸோ அதில் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் தராங்க. இது வந்து இப்போ நம்ம travel பண்ணுற ஏர்கிராஃப்டோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தாங்க போட்டிருக்காங்க. அதாவது எத்தனை எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இது வந்து ஒரு பர்சனல் அண்ட் வெல்னஸ் பேக் அப்படின்ட்டு. ஸோ நம்மள ஹோல் travelல நம்ம எது வேணாலும் இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
To me when I met you that summer, you set me free, you believed in me. Now you're here with me, and we're walking on cloud nine. I'm wide awake.
எந்தவித டிலேஸ் இல்லாமல் flight வந்து சொன்ன மாதிரி கரெக்ட் டைம்க்கு எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் வந்து ஸ்நாக்ஸ் தாங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தோன்னா நான் ஆரஞ்சு ஜூஸ் தான் வாங்கியிருந்தேன். ஆத்விக் வந்து எப்பயும் அவனுக்கு பிடிச்ச ஆப்பிள் ஜூஸ் வாங்கியிருக்கான். கூடவே வந்து நமக்கு லைட்டாக கொறிக்கிறதுக்கு அந்த சால்ட் போட்ட மாதிரி ரைஸ் கிறிஸ்ப் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ நல்லா க்ரன்ச்சியாக வந்து உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஆக்சுவலாக சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து ஒரு வடகம் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. நம்ம ஃப்ளை பண்ண ஆரம்பிச்சு இப்போ ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் ஆனனால நம்மளோட ஃபர்ஸ்ட் மீல் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்பயுமே வந்து குழந்தைங்களுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அவங்களுக்கு தான் கிட்ஸ் மீல் தான் வந்து ஃபர்ஸ்ட் சர்வ் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாமே சிக்கன் பேஸில் தான் இருக்குது. பட் நாங்கள் இது வந்து செலக்ட் பண்ணல. ஏன்னா ஒவ்வொரு டிக்கெட்டுமே வந்து ஃபுட் ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ அது வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போதே ஃபுட்டும் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து செலக்ட் பண்ணது வந்து பார்த்தோன்னா கிட்ஸ் ஹிந்து மீல் தாங்க செலக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்ட வாட்டி அவங்களே வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. இந்த சில்ட்ரன் ஹிந்து மீல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஃப்ரைட் சிக்கன், அதுக்கப்புறம் மேஷ் பொட்டேட்டோஸ், கூடவே வந்து கோல்ட் பாஸ்தாவும் கொடுத்துருக்காங்க, வெஜ்ஜீஸ் எல்லாம் போட்ட மாதிரி. அதுக்கப்புறம் வந்து லெமன் கஸ்டர்ட் தான் வந்து டிசர்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்காக இது எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மெனு ஐட்டம்ஸ் தான். இது வந்து நம்ம அடல்ட்ஸ்க்குங்க. ஸோ ஹிந்து நான்வெஜ் மீல் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. ஓப்பன் பண்ணும்போதே வந்து செம வாசனையாக இருக்குது. பெரியவங்களுக்கான மெயின் கோர்ஸ்ல வந்து பார்த்தோம்னா சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் yellow saffron rice and dal தான் கொடுத்துருக்காங்க. சைட்ஸ்க்கு வந்து நமக்கு sriracha and B B Q flavoured corn தாங்க கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்தா எங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியா இருக்கு. ஹோல் வீட்டில் செஞ்ச ஒரு பன், அதுக்கப்புறம் வந்து டிசர்ட்க்கு வந்து லெமன் கஸ்டர்ட் அண்ட் ஜூஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஃபுடோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். எஸ்பெஷலி மற்ற ஏர்லைன்ஸோட கம்பேர் பண்ணும்போது Qatar ஏர்வேஸில் நம்ம இந்தியன்ஸ்க்கு சியூட் ஆகிற மாதிரி ஃபுட் தாங்க கொடுக்குறாங்க. எல்லாருமே நாங்கள் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ யாருக்குமே நெக்ஸ்ட்டு தூக்கமும் வரல. ஸோ அதனால தான் இப்போ ஏதாவது படம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு லாங் flight ஜேர்னியில் வந்து மூவிஸ் ஏதாவது பார்த்தா தாங்க டைமும் ஓட்ட முடியும். ஸோ இங்கே என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா கிட்ஸுக்கு மட்டுமே தனியாகவே ஒரு கேட்டகரியே இருக்குது. முக்கால்வாசியில் அந்த டிஸ்னி மூவிஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. வேர்ல்ட் சினிமாக்குள்ளார போய் பார்த்தோம் அப்படின்னா international languages like German, French, Arabic அந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு மூவிஸ் இருக்குது. குறிப்பாக நம்ம இந்தியன் லாங்குவேஜஸ்மே நிறையா வச்சுருக்காங்க.
லைக் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மராட்டி, குஜராத்தி அப்படின்ட்டு. ஸோ தமிழில் வந்து மார்க் ஆண்டனி படம் தாங்க நான் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தேன். என்னென்னா இது ஆல்ரெடி பார்த்த மூவி தான், பட் ஸ்டில் அதில் இருக்க காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் திருப்பி பார்த்துட்டு இருக்கேன். அடுத்ததான் இப்போ ஸ்நாக் டைமுக்கு குழந்தைங்களுக்குலாம் நல்லா அட்ராக்டிவாக பிடிக்கிற மாதிரி ஒரு தீம்ஃபுல்லான பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ஸ்நாக்ஸுமே வந்து சைல்டு ஹிந்து மீல் அப்படிங்கிற கேட்டகரியில தாங்க வருது. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு snack size packet of Oreo biscuits, அதுக்கப்புறம் கிட்கேட் சாக்லேட், ஒரு பீஸ் ஆஃப் சீஸ் இருக்கு, மல்டி கிரெயின் நியூட்ரி பார் ஒன்று, அதுக்கப்புறம் ஆப்பிள் ஜூஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த விதமான மீலாக இருந்தாலுமே குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு வர லேட் ஆகும். ஸோ ஆத்விக் கிட்ட இருக்க கிட்கேட்டை தான் நான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ நம்ம பெரியவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த ப்ராக்லி அண்ட் சீஸ் போட்ட மாதிரி ஒரு பேஸ்ட்ரி மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது டேஸ்ட் அப்படின்னா ஒரு பஃப் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. Flight மேப்குள்ளார போய் பார்த்தோன்னா வேர்ல்டில் உள்ள எல்லா விதமான முக்கியமான சிட்டிஸில் இப்போ கரண்ட் டைம் என்ன அப்படிங்கிறத வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இப்போ போயிட்டுருக்க ஃப்ளைட்டோட ஸ்பீடு என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்கு, எவ்வளோ ஆல்டிடியூடில் பறந்துட்டுருக்கோம், ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்பிளே ஆகும். முக்கியமாக நம்ம எக்ஸாக்டாக இப்போ எந்த பாயிண்ட்ல வந்து பறந்துட்டுருக்கோம், ஸோ அந்த கூட நம்ம மேப்பில் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துட்டே போகலாம். இந்த ஸ்க்ரீனில் வந்து எக்ஸாக்டாக வேர்ல்டில் எந்தெல்லாம் பகுதி வந்து இப்போ day time and night time அதை தான் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம flight வந்து ஆக்சுவலாக வந்து அந்த டே அண்ட் நைட் வந்து மர்ஜ் ஆகிற அந்த பாயிண்ட்ல தான் பறந்துட்டு இருக்கு. அதனால தான் இப்போ வெளியில பார்த்தோன்னா ஒரு ஈவினிங் டைம் மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருப்பி ஃபுல் பிரைட்டாக ஆயிருங்க. எப்பயுமே வந்து யூஎஸ்ஏலேருந்து இந்தியா travel பண்ணும்போது அந்த ஹோல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம நைட் டைமே நம்ம பார்க்க முடியாது, ஸ்கிப் ஆயிரும். இப்போ நம்ம எக்ஸாக்டாக க்ரீன்லேண்ட் மேலே தாங்க பறந்துட்டே இருக்கோம், ஆல்மோஸ்ட் நார்த் போல் கிட்ட அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்மளோட flight வந்து அந்த டே அண்ட் நைட் மர்ஜ் ஆகிற அந்த பார்டரை கிராஸ் பண்ணி ஃபுல்லாகவே இப்போ டே டைம்குள்ளார நுழைஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ வெளியில வந்து பார்த்தோன்னா பாருங்க எவ்வளோ பிரைட் ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு ஃபியூ ஹவர்ஸ் நல்லா தூங்கி இப்போ ஓட்டியாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் சும்மா தான் நடந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது பதினாலு மணி நேரத்துக்கு மேலே நம்ம நான் ஸ்டாப்பாக ஃப்ளை பண்ணி போகிறனால நம்ம இல்லைங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தோன்னா எல்லா பேசஞ்சர்ஸுமே அங்கங்கே ஏஞ்சி நடந்துகிட்டே தான் இருப்பாங்க.
I'm so good at pretending Keep on smiling in my tiny bubble, like I'm moving without it.
So far நம்மளோட flight travel எல்லாம் ஸ்மூத்தாக தாங்க போயிட்டுருக்கு. ஆத்விக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது படம் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்ச பம்பிள் பீ மூவி தான் பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக அடுத்த செஷன் மீலே வந்து கொடுத்துட்டாங்க பாருங்க. ஸோ எகெயின் இப்பயும் வந்து கிட்ஸ் மீல் தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா எப்பயுமே வந்து சாப்பாட்டே காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா flight இல் இவ்வளோ லாங் ஜேர்னி பண்ணும்போது சாப்பிட்றது தூங்குறது அதை தாண்டி வேறு பெருசாக எதுவுமே நம்ம நினைச்சாலும் பண்ண முடியாது. எப்பயுமே கிட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் குவான்டிட்டி நிறையாவே தாங்க இருக்கும். ஸோ இங்கேயே வந்து பார்த்தோன்னா சிக்கன் சீஸ் சாண்ட்விச் இருக்குது, ஜூஸ், அப்புறம் கிட்கேட் சாக்லேட் எல்லாமே இருக்கு. அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஸ்கிராம்பிள்ட் எக், அதுக்கப்புறம் ப்ளூபெரி பேன் கேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்பீங்க, லைக் flight இல் கொடுக்குற ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா சூடாக இருக்குமா இல்லை சில்லுன்னு இருக்குமா அப்படின்ட்டு. உண்மையை சொல்லணும்னா இது எல்லாமே வந்து ப்ரீ குக்ட் ஃபுட்டு தான். பட் நமக்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ப்ராப்பரான ஒரு டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணிட்டு அந்த ஃபுட் எல்லாமே நல்லா சாப்பிடும்போது சூடாக இருக்கிற மாதிரி ஒரு டெம்பரேச்சரில் தான் நமக்கு சர்வ் பண்ணுவாங்க. நம்ம அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா ரவா கிச்சடி, அதுக்கப்புறம் ஊத்தாப்பம், சாம்பார், சைட்ஸ்க்கு வந்து ஸ்ட்ராபெரிஸ்லாம் போட்ட மாதிரி யோகர்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ் கட் ஃப்ரூட்ஸும் வச்சுருக்காங்க ஜூஸோட. உண்மையை சொல்லணும்னா இப்போ எக்ஸாக்டாக நம்ம என்ன டைம் ஜோனில் இருக்கோம் அப்படின்ட்டு சொல்ல தெரியல. பட் ஸ்டில் வந்து இது எல்லாமே இந்த ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கணக்கில் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. நம்மளோட fourteen and half hours travel வந்து இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட flight வந்து கத்தாரில் வந்து லேண்ட் ஆயிரும். ஃபைனலாக நம்மளோட பிளேன் வந்து லேண்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ கத்தாரோட கேபிட்டல் சிட்டியான doha ல தான் இப்போ லேண்ட் ஆயிருக்கோம். இந்த airport பேர் hamad international airport அப்படின்ட்டு. இதுவும் ஒரு பயங்கர பெரிய airport. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹப் மாதிரின்னு கூட சொல்லலாம். வேர்ல்டில் உள்ள மேஜர் கண்ட்ரீஸ் அண்ட் சிட்டிஸ் எல்லாத்துக்குமே இங்கேருந்து கனெக்டிவிட்டி வந்து இருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் flight ஐ போர்ட் பண்ணுறதுக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். மேலேயே வந்து அங்கங்கே டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரூட்டில் அப்படியே ஃபாலோ பண்ணி போனோம்னாலே நம்ம வந்து செக்யூரிட்டி செக் பாயிண்ட் வந்துடும். ஸோ இங்கே இருக்க இந்த airport ஓட செக்யூரிட்டி செக் பாயிண்ட் முடிச்சுட்டு செகண்ட் flight ஓட கேட்க்கு போய் நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த Qatar கண்ட்ரியில் மேஜராக வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் நிறையா இருக்கனால அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அங்கங்கே ப்ரேயர் ரூம்ஸ்லாம் கூட airport லேயே இருக்குது பாருங்க. இந்த ஹம்மத் இன்டர்நேஷ்னல் airport இல் இந்த லேம்ப் வச்ச மாதிரி இருக்க இந்த டெடி பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். முக்கியமாக இந்த airport மூலயமா டிரான்சிட் ஆகி வர எல்லா விதமான பேசஞ்சர்ஸுமே வந்து welcome பண்ணுற மாதிரி ப்ளஸ் travel ஐ வந்து சிம்பிளைஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த டெடி பேரை இங்கே வச்சுருக்காங்க.
இங்கே doha airport ல நம்மளுக்கு லே ஓவர் டைம் வந்து பார்த்தோன்னா டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ங்க. ஸோ செக்யூரிட்டி செக்லாம் இப்போ குயிக்காகவே டக் டக்குன்னு எல்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ளைட்டை போர்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ கேட்டை நோக்கி போயிட்டே இருக்கோம். டைமும் நமக்கு கரெக்டாகவே இருக்குது. அங்கங்கே வந்து doha டென்த் ஆனிவர்சரி அப்படின்ட்டு இருக்குது பாருங்க. என்னன்னா இந்த airport வந்து ஆரம்பிச்சு பத்து வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. டுவெண்ட்டி ஃபோர்டீனில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த hamad international airport வந்து one of the world's best airport அப்படின்ட்டு நிறைய இடத்துல பேரும் வாங்கியிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பிரம்மாண்டமாக இருக்குது. அட் the same time அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது. நம்மளோட செகண்ட் ஃப்ளைட்டை போர்ட் பண்ணுறதுக்கான கேட்டில் வந்து தாங்க இப்போ உட்காந்து செட்டில் ஆயாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஃப்ளைட்டோட போர்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆல்மோஸ்ட் நம்மளோட முக்காவாசி travel முடிஞ்சிருச்சு. இன்னும் கால்வாசி travel தான் பாக்கி இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதே செம ஹாப்பியாக இருக்குது. doha ல நம்மளோட செகண்ட் ஃப்ளைட்டை போர்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இங்கேருந்து வந்து எக்ஸாக்டாக ஃபோர் ஹவர்ஸில் நம்ம இந்தியாவில் போய் லேண்ட் ஆயிடலாம். இங்கேயுமே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டில் கொடுத்த மாதிரியே வந்து ஒரு பில்லோ, பிளாங்கெட், அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன்ஸ் எல்லாமே தந்திருக்காங்க.
Won't you take me for a ride? I will love the feeling of the wind in my hair while speeding. On the highway down by the sea, we go on and on.
Again இந்த ஃப்ளைட்லேயுமே kids எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆக்டிவிட்டி செட் மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு ரைட்டிங் பேட் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மல்டி கலர் பென் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நிறைய கலர்ஃபுல் ஷீட், ஸ்டிக்கர்ஸ் அதெல்லாமே மோஸ்ட்டாக எல்லாமே வந்து அந்த ஆரிகாமி டிசைன்ஸ்லாம் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே கூடவே இருக்குது.
You know I'm going crazy for you tonight. The summer's around the corner. I want this night.
doha லேருந்து சொன்ன டயத்துக்கு flight கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு மீல் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எகெயின் ஃபர்ஸ்ட் வந்து kids மீல் தான். இங்கே வந்து பார்த்தோன்னா crispy fried chicken, mashed potatoes, அதுக்கப்புறம் ஜூஸ், கோல்ட் பாஸ்தா அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க.
Won't you take me for a ride?
நம்ம அடல்ட்ஸ்க்கு வந்து மல்டி கிரெயினில் பண்ண ஒரு பிரெட் வெரைட்டி தாங்க கொடுத்துருக்காங்க. சாலட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக் பீஸ்லாம் போட்டு ப்ளஸ் கியூக்கம்பர் ஆலிவ்ஸ்லாம் போட்ட மாதிரி ஒரு சாலட் ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு இது. அடுத்ததாக மெயின் கோர்ஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டில் கொடுத்த மாதிரியே தாங்க. ஏன்னா நாங்கள் ஹிந்து நான்வெஜ் மீல் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேயுமே வந்து ஒரு சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கீ ரைஸ் அண்ட் தால் மாதிரி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்வேன். ஃபைனலாக நமக்கு டிசர்ட்க்கு வந்து நல்ல ஒரு திக்கான கேரட் கீர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது டேஸ்ட்டு.
கடந்த டுவெண்ட்டி ஹவர்ஸாக வர ஜூஸ் மட்டுமே வாங்கி குடிச்சிட்டு இருக்கனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக குடிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க இந்த காஃபி வாங்கியிருக்கேன். ஸோ இங்கே ஃப்ளைட்லலாம் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஃபில்டர் காஃபிலாம் கிடைக்காது, இந்த மாதிரி பிளாக் காஃபி தான் கொடுப்பாங்க. பட் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி க்ரீமர் அதுக்கப்புறம் சுகர் எல்லாமே கேட்டு வாங்கி மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆயாச்சுங்க. ஸோ flight எப்படி லேண்ட் ஆகுது அப்படிங்கிற அந்த ஃப்ரண்ட் வியூ கேமராவே நம்ம டிஸ்பிளேலேயே சூப்பராக தெரியுது பாருங்க. chennai மாநகரம் நம்மளை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற கணக்கா நம்ம ஃபென்டாஸ்டிக்காக வந்து chennaiயில லேண்ட் ஆயிட்டோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வெளியில போயிட்டு அம்மா அப்பாலாம் மீட் பண்ண போறோம் அப்படின்ட்டு எனக்கு ஆத்விக்கெல்லாம் செம்ம சந்தோஷம், செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். நம்மளோட chennai airport பற்றி சொல்லியே ஆகணுங்க. இன்டீரியர்ஸ்லாம் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. நான் போன டைம் வந்தபோது கூட நான் இதெல்லாம் பார்க்கல, இப்போ அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே பார்க்கறதுக்கு. முக்கியமாக நம்மளோட கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷன் எல்லாம் சொல்கிற மாதிரி நிறையா ஸ்கல்ப்சர்ஸ்லாம் கூட அங்கங்கே வச்சுருக்காங்க. நம்மளோட கஸ்டம்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாகவும் முடிஞ்சிருச்சு, ப்ளஸ் ரொம்ப ரொம்ப குயிக்காகவும் இந்த தடவை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளோட check in பேக்கேஜஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு தாங்க இப்போ வந்து இங்கே நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பேகேஜஸ்லாம் வர்றதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆன மாதிரி இருந்துச்சு. அதாவது நம்ம சியாட்டலில் உள்ளே போட்டோம் இல்லையா, six piece of check in baggage, அது எல்லாமே இப்போ தான் நமக்கு ஒன்று ஒன்றா கையில் கிடைக்கிது. அவ்வளோதான், நம்ம யூஎஸ்ஏலேருந்து கிளம்பி ஒரு லாங் flight travel பண்ணி இப்போ இந்தியாவில் அதுவும் chennaiயில் வந்து ஃபைனலாக லேண்ட் ஆகிட்டோம். இந்த travel vlog உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த இந்தியாவில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Until then, bye.